Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு செட்டிநாட்டு பச்சை பயிறு கிரேவி. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். இதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். 1/4 கிலோ பச்சை பயிறு நான் எடுத்திருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி 8 துண்டு எடுத்திருக்கேன். அதே எண்ணிக்கையில் 7-8 துண்டு இஞ்சி பூண்டு தனித்தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இதில் சோம்பு அரை ஸ்பூன், ஸ்டார் ஒன்று வச்சுக்கோங்க, 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதற்கு தேவையான பொருள் ரொம்பவே குறைவு தான். ஆனால் சூப்பரான டேஸ்ட்டு, 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இந்த பச்சை பயிறு கிரேவி சூப்பராக இருக்கும். காரசாரமாக செட்டிநாட்டு ஸ்டைலில் அருமையாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 புதினா இலை நமக்கு தேவை. கொஞ்சம் போல் கொத்தமல்லி தேவை. அவ்வளோதாங்க. இப்போ அரைக்கக்கூடிய பொருள் என்னன்ட்டு பார்க்கலாம். பச்சை பயிறு சுத்தம் பண்ணிக்கோங்க. அதில் கல்லெல்லாம் இருந்தால் எடுத்துடலாம். அதை அப்படியே அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மெதுவாக வறுத்து கொடுங்க. அந்த பச்சை பயிறு கொஞ்சம் போல் கலர் மாறும். பச்சை பயிரில் நல்லா சூடு ஏறும். அந்த பதத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மெதுவாக நான் வறுத்து கொடுத்துட்டு இருக்கேங்க. கலர் நல்லா மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை பயிரை எடுத்து குக்கரில் சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். இப்போ பாருங்கள், கலர் கொஞ்சம் மாறி வந்துடுது. இப்போ குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து குக்கரை மூடிடுறேன். 4 சவுண்டு வந்ததும் எடுத்துருங்க. மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, தக்காளி இது 3 மட்டும்தாங்க. இஞ்சி கூடுதலாக நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். இதை மிக்சி ஜாரில் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ குக்கரில் வேக வச்ச பச்சை பயிரை தனியாக ஃபில்டர் பண்ணி ஒரு கிண்ணத்தில் நான் எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூனு அதையுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பை மிதமான சூடு வர மாதிரி சிம்மில் வச்சுக்கோங்க. வடைச்சட்டி வச்சு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா தாளித்தமானதும் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிங்க இல்லையா, அதையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வதக்கி கொடுக்கணும். இப்போ நான் வதக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸு ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் பெரிய துண்டுகளாக கட் பண்ணாமல் மீடியமாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கூட நம்ம கீறி இதில் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. இல்லை அரைக்கும் போது கூட ஒரு பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடுத்தோம். இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை பயிறு அரைச்ச விழுதை வந்து முதல்ல சேர்த்துருங்க. தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சதை சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி வதக்கும் போது நல்லா வதங்கி ஒரு வித ரெட்டிஷாக கலர் வரும். அந்த அளவுக்கு வதக்கி கொடுங்க. இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம ஃபில்டர் பண்ணி பாசிப்பயிறு இருக்கு இல்லைங்களா, ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து இப்போ வந்து வடைச்சட்டியில் நம்ம சேர்த்துடலாம். தக்காளி இந்த மாதிரி பதத்தில் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிகிற மாதிரி வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து பச்சை பயிறு வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துறது நல்லாயிருக்கும். சுவை வந்து கூடுதலாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து மசாலா பொருளையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா எல்லாத்துலேயும் பச்சை பயிரில் மசாலா பொருள்லாம் கலந்து விடவும். நல்லா கலந்ததும் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து இதற்கு நான் அரை ஸ்பூன் தேவை. எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அந்த அளவுக்கு பச்சை பயிரும் தண்ணியும் சேர்க்கணும். இல்லை திக்னஸ் இன்னும் வரணும்னா ஒரு கைப்பிடி வெறும் பச்சை பயிறு மட்டும் வேக வச்சதை மிக்சி ஜாரில் நீங்கள் அரைச்சி இந்த கிரேவியோடு நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து நல்லா கலந்து கொடுங்க. அரை ஸ்பூன் உப்பு வந்து நான் இதில் சேர்த்துட்டேன். பாருங்கள், உப்பு அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுத்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருக்கேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் இந்த கிரேவிக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி காஷ்மீர் மிளகாய்த்தூளில் காரம் கம்மியாக இருக்கும். அதனால தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தட்டை போட்டு நான் மூடிடுறேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி பதம் வந்துடுது. இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் சுவையும் சரி மணமும் சரி சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் மணமும் அருமையாக இருக்கும். கொத்தமல்லி புதினா இலையை தூவி விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கிரேவி வந்து நான் சாதத்துக்கும் நைட்டு வந்து சப்பாத்திக்கும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ புதினா இலை கொத்தமல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பராக செட்டிநாட்டு பச்சை பயிறு கிரேவி ரெடி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.